அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி காலை டிஃபன் ரெசிப்பியாக ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, அது வீட்டிலே நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது 150 கிராமு. ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் 150 கிராமு. ரெண்டும் சம அளவு எடுத்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஹோட்டலில் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். பொங்கல் குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் இந்த குக்கர்லேயே அரிசியும் பருப்பையும் சேர்த்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச பாசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா 2-3 வாட்டி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா கழுவிட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம பச்சரிசி எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பால் தாங்க தண்ணியும் அளந்து ஊற்றிக்கணும். இப்போ ஒரு கப் அளவு நம்ம அரிசி எடுக்கிறோம்னா அதுக்கு 3.5 கப் அளவு தண்ணி வைக்கணும். இப்போ நம்ம பச்சரிசி ஒரு கப்பும் பாசிப்பருப்பும் ஒரு கப்பும் எடுத்திருக்கோம். ரெண்டுத்துக்கும் சேர்த்து 7 கப் அளவு தண்ணி வைக்கணுங்க. இப்போ நம்ம மொத்தமாக 7 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோங்க. இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் எல்லோ கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும் பொங்கல் பார்க்குறதுக்கு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து வேக வைக்கும்போது பொங்கல் நல்லா இன்னும் வாசமாக இருக்கும். இப்போ சேர்த்த உப்பு நெய் எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விடுங்க அரிசியோட. இப்போ கலந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு அது மேலே வெயிட் வச்சு 4லேருந்து 5 விசில் விடுங்க. விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் பொங்கல் எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ 5 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பொங்கல் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பொங்கல் நல்லா கரெக்டான பக்குவத்தில் நல்லா வெந்து அருமையாக வந்திருக்கு. கரண்டி வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் இது அப்படியே இருக்கட்டும். பொங்கலுக்கு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க.
2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. எண்ணெயும் நெய்யும் சூடாகட்டும். 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. மிளகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குன இஞ்சி 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். முந்திரி பருப்பு வறுபட்ட உடனே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொங்கலோடு சேர்த்துக்கலாம். இப்போ தாளித்த முந்திரி பருப்பு, மிளகு, ஜீரகத்தை எல்லாத்தையும் அப்படியே பொங்கலோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக தேங்காய் சட்னி, சாம்பார், கத்திரிக்காய் கொச்சு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். நல்லா அருமையாக இருக்கும். நல்லா அருமையான வெண்பொங்கல் ரெசிபியை நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.